Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Narendra Modi ஐயா ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இந்த சினிமாவில நடிக்கிறவங்க எல்லாம் அவர்கிட்ட பயிற்சி எடுத்தாங்கன்னா அற்புதமான நடிகர்களா மாறிடுவாங்க. அரசியல்ல இப்படி ஒரு நடிப்புக்கார ஒரு அரசியல் தலைவரை இந்தியாவுல இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது.
நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
This is my first political meeting in my in Tamil Nadu. I love Tamil people. I love Tamil culture. அவர் பேசினது இதை பூரா பேசிட்டு ஒரு கும்பிடு போட்டார். வந்து இந்த அரேபிய மன்னரை போய் கட்டிப்பிடித்த மோடி, போப்பாண்டவரை கட்டிப்பிடித்த மோடி அப்படின்னு கீழே ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அவர் உண்மையான இந்து பக்தராக இருந்தால் சங்கராச்சாரியாரை கட்டிப்பிடிக்க முடியுமான்னு கேட்டார். சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்துல புள்ள பிறந்துடும். ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் வாங்க நின்றுகிட்டு இருப்பாங்க, வயிறு வலி வந்துடும், ஏழரை மாசத்துல பிறந்துருவேன். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? இந்த ஏழரை மாசத்துல பிறந்தவன் நம்ம பாஜக தலைவர் மாதிரியே இருப்பாங்க. எல்லாத்துலயும் அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பேன். உடனே முதலமைச்சர் ஆகணும், உடனே தமிழ்நாட்டை ஒரு வழி பண்ணணும், ஆகாகா ஓகாகான்னு. ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி போட்ட நாடகம் இருக்கு பார்த்தீங்களா? எங்க ஊர்ல ஒரு பிச்சைக்காரர் இருக்காரு. பை நிறைய வெறும் சாமி படமா வச்சிருப்பாரு. எல்லா மதத்து சாமி படமும் இருக்கும். எல்லா அடையாளத்தையும் ஒரு பையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கோயில்லையா பிச்சை எடுத்துட்டு வர்றாரு. இவருக்கு நரேந்திர மோடிக்கு என்ன வித்தியாசம்? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் நிலைமை இந்த பானையில ஒரு ஓட்டை உழுகும், தண்ணி நிறைய இருக்கும். தண்ணி லீக் ஆனோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா புளி வச்சு அடைப்பாங்க. ஓட்டப்பானையை கையில வைத்து கொண்டு நிற்கின்ற எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஐயோ ஐயோ. இன்னைக்கு நரேந்திர மோடியோட நிலைமை எப்படி இருக்குன்னா, பாவம் இந்த கம்பியில நடப்பாங்க பாத்திருக்கீங்களா? ரோட்ல கொட்டு கொட்டிட்டு அந்த ஒரு குச்சியை மட்டும் வச்சுட்டு கம்பியில எப்படியாவது நடந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு நரேந்திர மோடிக்கு இந்த குச்சியில சந்திரபாபு நாயுடு தொங்கிட்டு இருக்காரு. இந்த குச்சி இந்த எண்டுல வந்து யாரு? நிதிஷ்குமார். ரெண்டு பேரையும் தொங்க விட்டுக்கிட்டு கம்பியில ஐயா நடந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம ஒன்றிய பிரதமர் ஐயா இருக்காரு, நரேந்திர மோடி ஐயா. அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இந்த சினிமாவில நடிக்கிறவங்க எல்லாம் அவர்கிட்ட பயிற்சி எடுத்தாங்கன்னா அற்புதமான நடிகர்களா மாறிடுவாங்க. அரசியல்ல இப்படி ஒரு நடிப்புக்கார ஒரு அரசியல் தலைவரை இந்தியாவுல இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது.
அவரு எத்தனை கலர்ல தலப்பா கட்டினாருங்கிறத நான் பிரச்சாரத்துல ஒரு படமே எடுத்து கொண்டு போய் காமிச்சேன். ஐம்பத்தி ரெண்டு கலர்ல தலப்பா. இந்தியாவுல இது வரைக்கும் ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி இவங்கெல்லாம் பிரதமரா இருந்திருக்காங்க. என்னைக்காவது அத்தனை கலர்ல தலப்பா கட்டியிருக்காங்களா? இது மாதிரி வேடதாரியாக இருந்து இந்த நாட்டிலே மக்களை எந்த இடத்துல சந்திக்கிறாரோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர். இங்க தமிழ்நாட்டுல வந்து மீட்டிங் நடத்துறப்ப என்ன சொன்னாரு? முதல் கூட்டம் ஜனவரி மாசம் முதல் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் தமிழ்நாட்டுக்கு முதல் கூட்டம் வந்திருக்கேன். This is my first political meeting in my in Tamil Nadu. I love Tamil people. I love Tamil culture. அவர் பேசினது இதை பூரா பேசிட்டு ஒரு கும்பிடு போட்டார் வந்து, இந்த என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னு தமிழ்ல வாசார். தமிழ் தமிழ்நாட்டுக்காரங்க பூரா அவங்களுக்கு சொந்தக்காரங்களாம். என் தமிழ் சொந்தங்களா அப்படின்னு அப்படின்ட்டு ஒரு விமான நிலையத்தை திறந்து வச்சார் திருச்சியில. ஜனவரி மாசம் திறந்து வச்ச விமான நிலையம் போன வாரம் வரைக்கும் பூட்டி தான் கிடந்துச்சு. அவர் திறந்து வச்ச முதல் விமான நிலையம் ஆறு மாசமா பூட்டி கிடந்துச்சு. அதுலேயே முடிவாயிருச்சு, மோடியினுடைய சகாப்தம் இதோட முடிய போகுதுங்கிறத தீர்மானிக்க போகிற இடம் எதுன்ற தமிழ்நாடு தான் அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியே தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இங்க தமிழ் சொந்தங்களே என்னாரா, ஒரிசால போய் என்ன பேசுறாரு? ஏன்னா தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஒன்பது தடவை வந்து ரோட் ஷோ ஆகாகா ஓகாகா பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஏக் டிசைட் கர் சுக்கோ ஹே அப்கி பார் சார் சோக்கா ஹே அப்படின்ட்டு ஒன்பது தடவை ஒன்பது வந்து பேசிட்டு போயிட்டார். இங்க தேர்தலை முடிச்சாச்சு. ஒரிசால போய், அதான் தமிழ்நாட்டுல முடிஞ்சிருச்சுல கதை, ஒரிசால போய் என்ன பேசுறாருன்னா, இங்க இருக்கக்கூடிய பூரி சங்கராச்சாரியார் கோயில்ல இருக்கிற அந்த சாவியை ஒரு தமிழன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு தமிழர்களை திருடர்கள்னு எங்க போய் சொன்னாரு? ஒரிசால போய் சொன்னார். இங்க வந்து தமிழ் சொந்தங்களை, ஒரிசால போய் தமிழர்களை திருடர்கள். அவருடைய நாடகத்துக்கு வேற உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை. அரேபியாவுக்கு போய் அங்க இருக்கிற அந்த மன்னரை இஸ்லாமியர்கள் மாதிரி இப்படி கட்டி பிடிச்சி ஒன் ஆ அப்படின்னு இதெல்லாம் பார்த்தோன்னே இஸ்லாமியர்கள், ச்சே, அரேபியால போய் மன்னரை இஸ்லாமிய முறைப்படி கட்டி பிடிச்சு இப்படி ஒரு ஆறு இப்படி ஒரு மரியாதை செலுத்துறாரு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆனா அங்க அரேபியால வந்து மன்னரை கட்டி பிடிப்பாரு. இங்க வந்து என்ன பேசுவார்னா, இந்து பெண்களுடைய தாலியை இஸ்லாமியர்கள் திருடி கொண்டு போவார்கள். அங்க போய் அரேபிய மன்னரை கட்டி பிடிக்கிறது, இங்க பேசுறது வேற. போன வாரம் போய் போப்பாண்டவரை கட்டி பிடிச்சார். அவர் ஏற்கனவே எந்திரிச்சு நிக்க முடியாம இருக்காரு, அவரை கட்டி பிடிச்சார். ரோம்ல போய் போப்பாண்டவரை கட்டி பிடிப்பாரு. ஆனா இங்க வந்து பாம்பேல கிறிஸ்தவர்களுக்காக உழைத்த ஸ்டெயின் அப்படிங்கிற பாதிரியாரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து அவரை சாகிற அவர் இறக்குற வரைக்கும் அவரை சிறையில் அடைத்தார். இதுக்கு பேர் தான் நாடகம். இன்னைக்கு ஒருத்தன் யூடியூப்ல இது மொபைல்ல ஒரு மீம் போட்டிருக்கான். அரேபிய மன்னரை போய் கட்டிப்பிடித்த மோடி, போப்பாண்டவரை கட்டிப்பிடித்த மோடி அப்படின்னு கீழே ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அவர் உண்மையான இந்து பக்தராக இருந்தால் சங்கராச்சாரியாரை கட்டிப்பிடிக்க முடியுமான்னு கேட்டார். கட்டிப்பிடி பார்ப்போம். அப்துல் கலாமையே கீழே சேர்ல உட்கார வச்சாங்க. எங்க? சங்கர மடத்துல. இவரை கட்டிப்பிடிக்க விடுவாங்களா? ஏன்? ஜாதி. இந்த ஜாதி வெறி என்பதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக சமத்துவபுரம் என்ற திட்டத்தை கொண்டு வந்த ஒரு அற்புதமான தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். குறவஞ்சின்னு ஒரு படத்துல சிவாஜி கணேசன் நடிச்ச படம். அந்த படத்துல சி எஸ் ஜெயராமன் ஒரு பாட்டு பாடுவார். கலைஞருக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஒரு காதல் பாட்டு, நிலாவை பார்த்து பாடுறது. நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே, நேரில் நடந்ததெல்லாம் வேடிக்கை பார்த்திட்ட நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே. சிவாஜி கணேசன் நடிச்ச படம். அதுல ஒரு வசனம் வரும், சிவாஜி கணேசன் பேசுவார். ஜாதி என்பது ஆண்டவன் கொண்டு வந்தாலும் அரசாங்கம் கொண்டு வந்தாலும் உயிர் இருக்கும் வரை அதை எதிர்த்து கொண்டே இருப்போம்னு என் தலைவர் எழுதிய வசனம் குறவஞ்சில சிவாஜி கணேசன் பேசுவார். ஜாதியை ஆண்டவன் கொண்டு வந்தாலும் சரி, அரசாங்கம் கொண்டு வந்தாலும் சரி, அதை சாகும் வரை எதிர்ப்போம் என்று வசனம் எழுதிய தலைவர். அதுல இன்னொரு வசனம் வரும், ஜாதி மறுப்பு திருமணம் செய்த எங்களை நீங்கள் கொலை செய்து விடுவீர்கள் என்று சொன்னால் எங்கள் மரண ஒளி உங்கள் ஜாதியை அழிக்கட்டும் அப்படின்னு சிவாஜி கணேசன் குறவஞ்சியில வசனம் பேசியிருப்பார். இந்த ஜாதிங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை.
எல்லா ஜாதிக்காரனுக்கும் எல்லாம் ஒண்ணுதான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் சொன்னார், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்தாம் மாசம் தான். பத்து மாசம் தான் எல்லா பேரும் அவங்க அம்மா வயிற்றுல இருந்துட்டு வர முடியும். நான் பெரிய ஜாதிக்காரன், நான் ஒரு பதினஞ்சு மாசமாவது எங்க அம்மா வயிற்றுல இருந்துட்டு தான் வருவேன். உன்னையால புரியாம பண்ணி இருக்க முடியுமா? நீயும் அவுட்டு, உங்க அம்மாவும் அவுட்டு. இல்ல ஆறு மாசத்துல நாங்கெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டான ஜாதிக்காரங்க, நான் ஆறு மாசத்துலேயே பிறக்கிறேன்னு சொன்னா குறப்பிரசவம்டா. சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்துல புள்ள பிறந்துடும். ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் வாங்க நின்றுகிட்டு இருப்பாங்க, வயிறு வலி வந்துடும், ஏழரை மாசத்துல பிறந்துருவேன். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? இந்த ஏழரை மாசத்துல பிறந்தவன் நம்ம பாஜக தலைவர் மாதிரியே இருப்பாங்க. எல்லாத்துலயும் அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பேன். உடனே முதலமைச்சர் ஆகணும், உடனே தமிழ்நாட்டை ஒரு வழி பண்ணணும், ஆகாகா ஓகாகான்னு. அந்த ஏழரையில பிறந்தவன் எப்படி இருப்பான்னா எல்லாத்துலயும் அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பான். ஏ லியோனிய முடிக்க சொல்றா, டப்பாலாம் கொடுக்க வேணாமா, போதுமையா பேசுனது. அவனுக்கு ஏதாவது முடிஞ்சுக்கிட்டே இருக்கணும், நடந்துகிட்டு இருக்க கூடாது. வண்டி ஓட்டுற டிரைவரை ஓட்டியா, சும்மா மாட்டு வண்டி மாதிரி ஓட்டிக்கிட்டு ஓட்டியா, அழுத்தி போயா, நான் அழுத்தி புளிய மரத்துல மோதிடுவாரு, ஆஸ்பத்திரியில கட்டு போட்டு கிடப்பேன். யாரு? ஏழரையில பிறந்தது. அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு ஹோட்டல்ல போய் இட்லி சொல்லுவேன், எங்கடா இட்லி? பொறுங்க, என்ன பொறுங்க, இட்லி பொரியா, ஏயா இப்படி கத்துற? எல்லா இடத்துலயும் அவசரப்படுவான். யாரு? இந்த ஏழரை மாசத்துல பிறந்தவன். இன்னும் சில பேரு பத்து மாசம் முடிஞ்சு ரெண்டு மூணு பதினஞ்சு நாள் ஆயிரம் பிறக்க மாட்டேன். ஆகஸ்ட் ஆறாம் தேதி பிறக்க போறாடான்னு டாக்டர் தேதி குறிச்சிருவாரு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆயிரம் வயிற்ற விட்டு வரமாட்டேன். டாக்டர் டே டேட்டு முடிஞ்சிருச்சுடா வாடா அப்படிம்ப. பதறாம இருப்பேன். அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து போடுவாங்க. இது இந்த பத்தரை மாசத்துல பிறந்தது எப்படி இருக்கும்னா அந்த இப்படியே தான் கிடப்பேன், எடப்பாடி பழனிசாமி மாதிரி. எப்பப்போ மெதுவா லியோனிய ஒரு பதினோரு மணி வரைக்கும் பேச சொல்லியா, வீட்டில் போய் சும்மா தானே உட்காந்துருக்க போறேன், இங்கேயும் சும்மா தான் உட்காந்துருக்க போறேன். டிரைவரை மெதுவாக ஓட்டு, இங்கேருந்து செங்கல்பட்டுக்கு சாயங்காலம் போனால் போதும், மெதுவாக ஓட்டு. இவன் யாரு? பத்தரையில பிறந்தது. ஒரு மனுஷன் அம்மா வயிற்றுல பத்து மாசம் தான்டா இருக்க முடியும். ஜாதி இதுல எங்கடா ஜாதி? தாயில்லா பிள்ளைங்கிற படத்துல என் தலைவர் ஒரு வசனம் எழுதியிருப்பார். ஒரு மனிதன் தலையிலே பிறந்தான், ஒரு மனிதன் தோளிலே பிறந்தான், ஒரு மனிதன் தொடையிலே பிறந்தான், இன்னொரு மனிதன் காலிலே பிறந்தான் என்று எழுதுகிறீர்களே. ஒரு மரத்திலே உச்சி கிளையிலே, ஒரு மாமரத்திலே உச்சி கிளையில் அத்திப்பழமும் இது உச்சி மரத்திலே அத்திப்பழமும் கிளையிலே பலாப்பழமும் வேரிலே மாம்பழமும் அதற்கு அடி கீழே இருக்கக்கூடிய வேருக்கு அடியில் இருக்கக்கூடிய பகுதியில் நவாப்பழமுமா காய்க்கும். மாம்பழ மாமரத்தில் மாம்பழம் மட்டும்தான்டா காய்க்கும். உச்சியில ஒரு பழம், கிளையில ஒரு பழம், தண்டுல ஒரு பழம், வேர்ல ஒரு பழம் என்று இதுவரை காய்த்ததாக வரலாறு இல்லை. மரத்துக்கிட்ட இருந்தாவது கத்துக்குங்கடா. எல்லா மனிதனும் ஒரு தாயிடமிருந்துதான் பிறக்க முடியுமே ஒழிய தலையிலிருந்தும் தோளிலிருந்தும் தொடையிலிருந்தும் காலிலிருந்தும் பிறக்க ஒரு மனிதனால் முடியாது என்பதை ஒரு மரத்தை வைத்து உதாரணம் சொன்ன தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை தவிர வேற எந்த தலைவருக்கு இந்த உதாரணம் கிடைக்கும்? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி போட்ட நாடகம் இருக்கு பார்த்தீங்களா? எங்க ஊர்ல ஒரு பிச்சைக்காரர் இருக்காரு. பை நிறைய வெறும் சாமி படமா வச்சிருப்பாரு. எல்லா மதத்து சாமி படமும் இருக்கும். என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? முருகனுடைய வேல்கம்பு இருக்கும், சாய்பாபா படம் இருக்கும், மாரியம்மா படம் இருக்கும், காளியம்மா படம் இருக்கும், வேளாங்கண்ணி மாதா படம் இருக்கும். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வைக்கக்கூடிய தொப்பியும் உள்ள போட்டிருப்பார். திங்கட்கிழமை பார்த்தா முருகன் கோயில்ல முருகா வெற்றிவேல் முருகா அப்படின்னு பிச்சை எடுப்பாரு. கையில வேல் கம்பை வச்சு எல்லாரும் காசு போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை பாரிஸ் அந்தோனியார் கோயில் போயிடுவாரு. அங்க போய் அந்தோனியார் படத்தை மாட்டிக்கிட்டு, அஜீஷா அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்க அந்தோனியார் கோயில்ல பிச்சை. புதன்கிழமை எங்க வருவார்னா வராகியம்மன் கோயிலுக்கு வந்துடுவார், சின்னமலையில. வராகியம்மா அம்மா வராகியம்மா அங்க பிச்சை எடுப்பாரு. வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போயிடுவாரு. சாய்பாபா பாபா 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 அங்க பிச்சை. வெள்ளிக்கிழமை இங்க தர்காக்கு வந்துடுவாரு. எங்க ஆயிரம் விளக்கு பக்கத்துல இங்க ஒரு தர்கா இருக்குல்ல, அங்க உட்காந்துருவாரு. சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிடுவாரு. பெருமாளே பெருமாளே ஸ்ரீரங்க பெருமாளே. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு வாசல்ல எல்லா அடையாளத்தையும் ஒரு பையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கோயில்லையா பிச்சை எடுத்துட்டு வர்றாரு. இவருக்கு நரேந்திர மோடிக்கு என்ன வித்தியாசம்? ஐயோ பிரதமரை பிச்சைக்காரன் சொல்லி இது எழுதிவிடாங்க. அவரை பிச்சைக்காரன் நான் சொல்லல. பிச்சைக்காரர் பிச்சை எடுப்பதற்காக இப்படி வேஷம் போட்டார். ஆனால் நரேந்திர மோடி ஓட்டை பெறுவதற்காக இப்படி வேஷம் போட்டு கடவுளையே ஏமாற்றியவர் யார் என்று சொன்னால் நரேந்திர மோடி தான். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னாரு. ராமர் கோயில் வச்சிருக்க ஏரியாவிலே தோக்கடிச்சிட்டாங்க. உடனே ஜெய் ஜெகநாத்ன்ட்டார். ராமர் யோசிக்கிறாரு, எலெக்ஷன் வரைக்கும் என்னைய கூப்பிட்டுட்டு இருந்தியப்பா, இப்ப ஜெகநாதன் போயிட்டிய மாப்பிள்ள, அது வரைக்கும் நான் தேவைப்பட்டேன், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நான் தேவைப்படலையா அப்படின்னு யாரு ராமரே கண்ணீர் விட்டு அழுகுறாரு. அவர் கடைசியா தேர்ந்தெடுத்த ஆயுதம் எதுன்னா விவேகானந்தர் கோயில். எங்க கன்னியாகுமரியில வந்து தியானம்.
தியானம் பண்ணணும்னா யாரும் இல்லாம நீங்களா போய் உட்காந்து பண்ணணும். ஆறு கேமரா அந்த இதே மாதிரி, அதுக்கு பேர் தியானமா? சினிமாவில் தாலி கட்டுவாங்க பாரு, அது மாதிரி தான் அது. சினிமாவில் ஒரு நடிகைக்கு இருபது தடவை தாலி கட்டுவார் அவர். அதே ஐயர் தான், அதே மந்திரம் தான். கட்டிட்டாருங்கிறதுக்காக அந்த புள்ள வந்து உன் கூட தான் வாழ்வேன்னு சண்டை போட்டிருக்கா. நான் ஒரு சீரியல்ல நடித்தேன், அந்த நடிகைக்கு பதினோரு தடவை தாலி கட்டி எடுத்தாங்க. அது யாருன்னு சொன்னா அதை வேற கனெக்ஷன் பண்ணிடுவாங்க. ஒரு நடிகைக்கு பதினோரு தடவை தாலி கட்டி ஷூட்டிங் எடுத்தாங்க. உடனே எங்க வீட்டுல அந்த நடிகையோட சொந்தக்காரங்கெல்லாம், நீ தாலி கட்டிட்டீல, அந்த புள்ள கூட தான் நீ வாழணும்னு அந்த புள்ள சண்டை போட்டா எப்படியாது? ஷூட்டிங்ல கட்டுற தாலி உண்மையான தாலியாது? ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு தியானம் பண்ற தியானத்துக்கு பேர் தியானமா? விவேகானந்தர் ஏத்துக்கு வராத. பதினஞ்சு கேமராவுக்கு மத்தியில தியானம் விவேகானந்தர். ஏயா ராமரை ஏமாத்தின, ஜெகநாதரை ஏமாத்தின, என்னையுமா கடைசியில ஏமாத்துற? நான் இதுல இருந்து தப்பிச்சு தமிழ்நாட்டுல வந்து ஒரு பாறை மேல உட்கார்ந்திருக்கேன், இங்கேயும் வந்து என்னை ஏமாத்துறியா ஐயான்ட்டு விவேகானந்தரே கண்ணீர் விட்டு அழுதார். கல்லிலே கோயில் கட்டி இந்த மக்களை மதத்தால் பிரித்து விடலாம் என்ற நரேந்திர மோடியின் கனவுக்கு சவுக்கடி கொடுத்த தலைவர் யார் என்றால் அவர்தான் எங்கள் தங்க தளபதி மு க ஸ்டாலின் அமைத்த இந்தியா கூட்டணி. அந்த முதல் இந்தியா கூட்டணியில் என்ன சொன்னா தெரியுமா? காங்கிரஸ் அல்லாத மூன்றாவது அணி அமைப்பது பாஜகவை வெற்றி பெறச் செய்துவிடும், அதனால மூன்றாவது அணி அமைக்காதீங்க, எல்லாரும் ஒண்ணு சேருங்கிற அந்த கோரிக்கையை முதன் முதலில் வைத்து இந்தியா என்ற அந்த ஒற்றுமையை உருவாக்கிய ஒரு தலைவர் நமது தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு நரேந்திர மோடியோட நிலைமை எப்படி இருக்குன்னா, பாவம், இந்த கம்பியில நடப்பாங்க பாத்துறீங்களா? ரோட்ல கொட்டு கொட்டிட்டு அப்ப கையில ஒரு குச்சி வச்சிருப்பேன். அந்த குச்சி எதுக்காக வச்சிருப்பாங்க தெரியுமா? கை கம்பி மேல நடக்கிறவங்க பேலன்ஸ் பண்றது. அந்த ஒரு குச்சியை மட்டும் வச்சுட்டு கம்பியில எப்படியாவது நடந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு நரேந்திர மோடிக்கு இந்த குச்சியில சந்திரபாபு நாயுடு தொங்கிட்டு இருக்காரு. இந்த குச்சி இந்த எண்டுல வந்து யாரு? நிதிஷ்குமார். ரெண்டு பேரையும் தொங்க விட்டுக்கிட்டு கம்பியில ஐயா நடந்துகிட்டு இருக்காரு. யாராவது ஒருத்தன் ஈ அப்படின்னு இழுத்தாக்க அவ்வளவுதான், கம்பி அந்த நச்சுன்னு விழுக வேண்டியதுதான். இந்த உதாரணத்தை சொன்னது வேற யாரும் இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். ரெண்டு பக்கமும் குச்சியில பலாப்பழத்தை கட்டி கொண்டு கம்பி மேல் நடப்பதுதான் கூட்டணி ஆட்சி நடத்துகின்ற அந்த, அதுக்கு திறமை உள்ளவர்கள் தான் அதை நடத்த முடியும்னு சொன்னது யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு அந்த நிலைமைக்கு ஆளாயிருக்காரு யாரு? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. அவருடைய நாடகங்கள் எல்லாம் இன்னும் எத்தனை மாதங்களோ எத்தனை நாட்களோ என்று இந்தியாவே இன்று எண்ணிக்கொண்டிருக்கிறது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தினுடைய முதல்வர்களையும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒரு முதல்வரை அழைத்து இந்தியாவின் ஒருமைப்பாட்டை நிலைநாட்டிய தலைவர் நம் தளபதி ஸ்டாலின் தான். புதுமை பெண்கிற திட்டத்தை உருவாக்குவதற்கு நம்ம டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அழைத்து வந்தார். அதே மாதிரி இன்னொரு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களை அழைத்து வந்தார். இப்படி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முதல்வர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்பது எல்லா மாநிலங்களையும் கூட்டி கூட்டி இயக்கம்தான் இந்தியா என்பதை இந்தியாவுக்கு சொன்ன ஒரு இந்திய தலைவராக இன்னைக்கு பரிணமித்திருப்பவர் நமது தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் நிலைமை இந்த பானையில ஒரு ஓட்டை உழுகும், தண்ணி நிறைய இருக்கும், தண்ணி லீக் ஆனோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா புளி வச்சு அடைப்பாங்க. புளி வச்சு ஒரு ஓட்டையை அடைச்சிட்டாரு. திருப்பி இங்கிட்டு ஒரு ஓட்டை புளி, கீழே ஒரு ஓட்டை பெரிய புளி வச்சு அடைச்சார். இங்கிட்டு ஒரு ஓட்டை புளியை வச்சு அடைச்சாச்சு. மொத்தம் பதினஞ்சு புளி வச்சு அடைச்ச ஒரு பானை திடீர்னு அடியில இவ்வளவு பெரிய ஓட்டை விழுந்துருச்சு, தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கு. ஓட்டப்பானையை கையில வைத்து கொண்டு நிற்கின்ற எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஐயோ ஐயோ, இது மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. என்ன நடந்தாலும் என்னுடைய செல்வாக்கு என்னங்கிறத நான் பார்க்கிறேன்னு சொல்லி துணிச்சு நீங்க நிக்கணும். அதை விட்டு தோத்து போயிருவோம் தெரிந்து போட்டியிலிருந்து விலகி போன எடப்பாடி பழனிசாமிக்கு இதுதான் அரசியல் அஸ்தமனம். இனி தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் அதிமுக ஆட்சிக்கு வருவதோ அல்லது அதிக இடங்களை கைப்பற்றுவதோ நடக்காத காரியம். காரணம், என் தலைவர் முத்தமிழர்கள் தலை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த தளபதி ஸ்டாலின் இந்தியாவே பாராட்டுகின்ற ஒரு ஆட்சியை இன்னைக்கு நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்னைக்கு நீதிபதி சந்துரு அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு மாணவர்கள் ஜாதி பிரச்சனையில ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பரிந்துரை அடங்கிய ஒரு தொகுப்பை வந்து இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அதன்படி இன்னைக்கு என்ன முடிவு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கூடங்களில் இருக்கும் ஜாதி பெயர்கள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும்னா ஆதி திராவிடர் பள்ளி, பிற்பட்டோர் பள்ளி அப்படின்றத எடுத்துட்டு கள்ளர் சீரமைப்பு பள்ளி அப்படின்லாங்கிறத எடுத்துட்டு எல்லாவற்றையும் அரசினர் மேல்நிலை பள்ளின்னு மாத்துங்க. இப்படி ஜாதிக்கு தனித்தனியாக பள்ளிகள் இருக்க வேண்டாம் என்று நீதிபதி சந்துரு இன்னைக்கு பரிந்துரை கொடுத்திருக்காரு. ஒரு ஜாதி சமய பேதமற்ற சமுதாயத்தை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலே உருவாக்குகின்ற ஒரு தலைவர் நம் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் நடத்துகின்ற அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி தான் இந்த பாராளுமன்றத்திலே நாம் பெற்ற நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றி. இந்த வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தான் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவார் என்பதற்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜாதி சமய பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்குகின்ற அந்த நிலைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நலத்திட்டங்களும் ஜாதி சமய பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க அவர் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகளும் எங்கள் தளபதியை மீண்டும் வெற்றி பெற வைக்கும் என்று சொல்லி.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.